எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் இருபத்தி எட்டரை, நீளம் ஐம்பதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு சதுரடி இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நீடூர் பஞ்சாயத்தில் அண்ணாமலை நகரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வடக்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த நகர் அமைந்துள்ளது. நீடூர் சிவன் கோயில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோடு இருக்குது. தனி பட்டாவோட இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். குடியிருப்புகள்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அதேமாரி நீடூர் கடத்தூர்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு பொருத்தமான மனையாக இருக்குது. வடக்க பார்த்த திசையாக இருக்குது. வாஸ்துபடி நல்ல ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.